ஜெர்மனியில் அதிகரிக்கும் வீட்டு வாடகை, பல மில்லியன் குடும்பங்கள் பாதிப்பு. ஜெர்மனியில் அதிகரிக்கும் வீட்டு வாடகை காரணமாக அதிகளவான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் பதினேழு தசம் ஐந்து மில்லியன் மக்கள் தற்போது வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது முன்பு கணக்கிடப்பட்டதை விட ஐந்து தசம் நான்கு மில்லியன் அதிகம் என நலன்புரி சங்கத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆய்விற்கமைய சராசரி வருமானத்தில் அறுபது சதவீதத்திற்கும் குறைவாக இருந்தால் மக்கள் ஏழைகளாக கருதப்படுவர். இது ஜெர்மன் முழுவதும் வறுமை விகிதத்தை இருபத்தொன்று தசம் இரண்டு சதவீதமாக கொண்டுள்ளது. இது வழக்கமான கணக்கீடுகளின்படி பதினான்கு தசம் நான்கு சதவீதமாக உள்ளது. அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதை விட வறுமை மிகவும் பரவலாக உள்ளது என்பதே இதன் முடிவாகும். சங்கத்தின் தகவலுக்கமைய மில்லியன் கணக்கான மக்கள் வழக்கமான வறுமை புள்ளி விவரங்களில் கண்ணுக்கு தெரியாதவர்களாக இருக்கின்றனர். ஏனெனில் அவர்கள் வீட்டு செலவுகள் கருத்தில் கொள்ளப்படவில்லை. மக்கள் தங்கள் வசம் குறைவான பணத்தை வைத்துள்ள போதிலும் அவர்கள் வீட்டு செலவுகளை செலுத்த வேண்டும். பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் குறிப்பாக முப்பத்தொரு சதவிகிதம் மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்கள் இருபத்தி ஏழு சதவீதம் வறுமையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒற்றை பெற்றோர்களும் விகிதாசாரத்தில் முப்பத்தாறு சதவீதம் பாதிக்கப்படுகின்றனர். வேலையில்லாதவர்கள் வறுமையில் தவிப்பதற்கு மிகப்பெரிய ஆபத்தை எதிர்கொள்கின்றனர். இங்கு வீட்டுச் செலவுக்காக சரி செய்யப்பட்ட வறுமை விகிதம் அறுபத்தொன்று தசம் மூன்று சதவீதமாக உள்ளது. ஏற்கனவே மிக குறைவாக உள்ள குடிமக்கள் கொடுப்பனவு அரசாங்க வரவு செலவு திட்டங்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் எதிர்வரும் ஆண்டில் அதிகரிக்கப்படாது. இதனால் வறுமை அதிகரிப்பது தவிர்க்க முடியாதது. பெர்லினில் வறுமை விகிதம் வழக்கமான கணக்கீடுகளின்படி பதிமூன்று தசம் ஏழு சதவீதமாக இருக்கும் போது வீட்டு செலவுகளை கணக்கில் கொள்ளும் போதும் இது இருபது தசம் எட்டு சதவீதமாக உயர்கிறது. வீடமைப்பு செலவுகளால் வறுமை நிலை பாரிய அளவில் அதிகரிக்கிறது. மேலும் குடும்பங்கள் தங்கள் வருமானத்தில் எப்போதுமில்லாத அளவுக்கு அதிகமான விகிதத்தை வீட்டு வசதிக்காக செலவிட வேண்டியிருப்பதாக நலன்புரி சங்கத்தின் ஆய்வில் தெரிய வந்துள்ளது.